வேலூர் மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் சீரோடும் சிறப்போடும் முதல் நிகழ்வாக நடைபெறக்கூடிய ஸ்ரீமதியாதி இயக்க நூற்றாண்டு விழா கருத்தரங்க நிகழ்ச்சியினுடைய தலைவர் இனமான எழுச்சி உரையாற்றி தமிழ் மக்களுடைய மான உணர்ச்சியை அறிவு வளர்ச்சியை ஊக்குவிக்க இருக்கக்கூடிய கழகத்தின் தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வேலூர் மாவட்ட திராவிடக் கழக நிர்வாகிகளே அதை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்கள் உரத்த நாடா குணசேகரன் அவர்களே ஜெயராமன் அவர்களே ஊடகவியலாளர் முக்தார் அவர்களே தொடக்க உரையாற்றிய முகமது சயி அவர்களே இந்த கருத்தரங்களை கலந்து கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாணவிக பிரின்ஸ் என்ஆர் பெரியார் அவர்களே பேராசிரியர் அவர்களே திராவிட மற்றும் அனைத்து கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே இயக்கத்திற்கும் அப்பாற்பட்ட சான்றோர் பெருமக்களே மாணவ தோடர்களே இளம் தோடர்களே உங்கள் அனைவருக்கும் பணி கடந்த வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் நம்முடைய ஒருத்தன குணசேகரவுடைய அறிவிப்பு இன்றைக்கு தலைவர் அவர்கள் விடுதலை வாயிலாக நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செய்தி ஒரு நூறு கோடி ரூபாய்க்கும் மேலான அந்த செயல்பாட்டில் கொள்கையை உலக ஏற்படுத்தக்கூடிய உன்னதமான அந்த பணிக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் ஏற்கனவே நாங்கள் ஒன்றரை லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம் இப்பொழுது ஒரு லட்சம் ரூபாய் நான் ஐயா அவர்களுக்கு வழங்குக வழங்கவும் என்னுடைய நண்பர்கள் இயக்க நிர்வாகிகள் மூலமாக அதிகபட்சமாக அந்த தொகையினை பெற்று வழங்கவும் உறுதியளித்து நீங்க இந்த கருத்தரக உரையை தொடர்ந்துகிறேன் சுயமரியாதை இயக்கத்தினுடைய போர் ஆகியிருக்கு சுயமரியாதை இயக்கம் உலகத்திலே பல்வேறு நாடுகளில் பல்வேறு கட்சிகள் நூற்று ஆயிரக்கணக்கில் உருவாக்கப்பட்டிருக்கிறது போராடி இருக்கிறது விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறது தன் முயற்சியிலே தோற்று போயும் அப்படிப்பட்ட அந்த கட்சிகள் அந்த அமைப்புகள் இயக்கங்கள் என்று பார்க்கிற பொழுது அந்த நாட்டின் விடுதலைக்காகவோ மொழியின் விடுதலைக்காகவோ அல்லது அரசியல் மாற்றத்திற்காகவோ அரசியல் தலைமை மாற்றத்திற்காகவோ அந்த கட்சிகளோ அமைப்பு கூட தொடங்கப்பட்டதாகத்தான் நாம் வரலாற்றை பார்த்தோம் ஆனால் ஒரு மனிதனுடைய சுயபரியாத ஒரு சமுதாயத்தின் சுயவரியாகும் ஒரு இனத்தினுடைய சுயமரியாதைக்காக ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டது என்பது உலகத்திலேயே தந்தை பெரியாரால் தொடங்கப்பட்ட நம்முடைய சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான் மான உணர்ச்சி முக்கியமான சாதாரணமா சண்டையில கூட ஒருவன் ரெண்டு பேரை அழித்துக் கொள்கிற பொழுது என் மானத்தோடு விளையாடி விட்டா என்பான் என் மானம் போய்சுவான் மானம் என்று ஒரு மூளையைப் போன்று கண் ஒன்று முக போன்று ஒரு உறுப்பு அல்ல ஒரு எண்ணம் அவ்வளவுதான் ஆனா அந்த மான உணர்ச்சி இவனை விட்டு போய்விட்டதாக அவமதி அதை ஆளாங்கப்பட்டு விட்டதாக அவன் சொல்லுவான் அப்படிப்பட்ட அந்த மான உணர்ச்சிய அற்று போய் இருந்த ஒரு சமுதாயத்தில் தன்னை தன்னுடைய சகோதரர்களை தன்னுடைய தாயை வழிபாட்டு மக்கள் என்று எழுதி இழிவுபடுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தில் அதை பற்றி செஞ்சிருக்கும் கவலைப்படாமல் அப்படி யார் சொன்னார்களோ யார் எழுதிப்படுத்தினார்களோ யார் எழுதினார்களோ அவர்களுக்கு பராக்கு அவர்களை அழைத்து திருமணம் போன்ற காட்சிகளை செய்து கொடுத்து அவர்கள் இல்லாமல் நம்முடைய வீட்டிலே எந்த விதமான நிகழ்ச்சிகளும் இல்லை என்று சொல்லிக் கொண்டு அடிபடிந்து கிடந்த ஒரு அடிமை கூட்டம் இந்த அடிமை கூட்டத்திலே தோன்றி ஒரு தலைவர் பெரியார் விடலிய விடுத்து குலுக்கே நீ மனிதன் மண்ணல்ல என்று மான உணர்ச்சியை தூண்டிய ஒரு மாபெரும் தலைவராவார் பெரியார் அந்த மான உணர்ச்சியை தூண்டினார் அதான் சுயமரியாதை உணர்ச்சி பெரியாரே சொல்கிறார் இந்த சுயமரியாதை என்ற சொல்லுக்கு இணையான சொல் உலகத்திலே எந்த அகராணியில் தேடினாலும் வேறு கிடைக்காது அப்படிப்பட்டது சில பேர் கூட தமிழ் படுத்தி தன்மானம் என்று சொல்வார்கள் தன்மானம் என்ற சொல்லுக்கும் சுயமரியாதை என்ற சொல்லுக்கும் நிரம்ப வேறுபாடு அந்த சுயமரியாதை சொல்கிற போதுதான் அந்த உணர்ச்சியினுடைய ஆழ் அகலங்கள் அதிலே ரொம்ப யோசித்து தான் இதையெல்லாம் அவர் சொல்லி காட்டியிருக்கிறார் அப்படி ஒரு சுயமொழியாத இயக்கத்தை தோன்றுவதற்கு ஏற்படுத்துவதற்கு முன்னால் அவர் இதுவும் கருதவில்லை ஒரு புதிய இயக்கத்தை நாம் காணப்போகிறோம் உருவாக்கப் போகிறோம் என்று அவர் நினைக்கவில்லை அவர் காங்கிரசிலே இருக்கிறார் காங்கிரசின் தலைவராக இருக்கிறார் காங்கிரஸ் கட்சிக்காக அதிகபட்சமாக உழைக்கிறார் பாடுபடுகிறார் இல்லை என்றால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளராக ஒரு மூன்று உள்ளாக அந்த பொறுப்பு அவர் கிடைக்குமா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ற பொறுப்பு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு உள்ளாக கிடைக்குமா அப்படி கொடுக்கப்பட்டது மட்டுமல்ல தோழர்களே அந்த காங்கிரசை கண்ணை மோடி கொண்டு ஆதரித்தார் பறைசாற்றினார் காந்தியாருடைய திட்டங்களை ஏற்றுக்கொண்டு முழுவதுமாக செயல்படுத்தினார் என்று அப்படிப்பட்ட அந்த பெரியார் ஐயா அவர்கள் இந்த காங்கிரஸ் என்பதை அதற்காக இந்த செய்திகளை போர் ஆயுதங்களாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அந்த போர் ஆயுதங்களினை ஒன்று பெரியாருக்கு பயன்படுத்த பெரியார் கையிலே ஒரு வாழைப்போ என்று சுழன்று தன்னுடைய எதிரிகளை உன்னதமான ஒரு போராயுதம் பேராயுதம் குடியரசு அந்த குடியரசு என்ற ஏட்டை காங்கிரசிலே இருந்த பொழுதே தொடர்கிறார் காங்கிரசிலே இருந்து தொடர்ந்து என் மட்டுமல்ல அந்த கடைசி மாநாடு பல மாநாடுகளிலே திருப்பூர் திருச்சி திருவண்ணாமலை என்று ஒவ்வொரு மாநாட்டிலும் இவர் எடுத்து வைத்த சமூக நீதிக்கான குரல் இட ஒதுக்கீட்டுக்கான குரல் எடுபடாத ஒரு நிலையிலே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலையிலே கடைசியாக காஞ்சிபுரம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதம் அந்த மாநாடு நடைபெறுகிறது அந்த மாநாட்டிலே பெரியார் இந்த மாநாட்டை பற்றி கூட குடியரசு பிரமாதமாக எழுதுகிறார் பெரியார் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார் பெரியார் தமிழர் மாநாடு என்று சொல்லுகிறார் தமிழ் இனத்தினுடைய மகாராணி என்று சொல்லுகிறார் அப்படியெல்லாம் அந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலும் கருத்து கொள்கை ஏற்றுக்கொள்ளப்படாத நிலையில இடஒதுக்கீடு கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையில நமக்கான பிரதிநிதித்துவம் அரசியல் துறையில சட்டமன்ற துறையில ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படக்கூடிய ஒரு நிலையில இதை விட்டுவிட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை என்று ஒரு சுயமரியாதை உணர்ச்சியால் ஒன்றுதான் இந்த காங்கிரஸ் ஒரு மலை போன்றது இந்த காங்கிரஸ் எதிர்த்து இந்த மலை எதிர்த்து நான் இங்கிருந்து செய்துவிட போகிறீர்கள் பெரியார் ஆழமான சுயமரியாதை உணர்ச்சியோடு சொல்லுகிறார் காங்கிரஸ் ஒரு மலையாக இருக்கலாம் ஆச்சாரியார் அவர்களே காங்கிரஸ் ஒரு மலையாக இருக்கலாம் ஆனால் அந்த மலையை என்னுடைய ஒரே ஒரு மயிலால் கட்டி எடுக்கிறேன் வந்தாலும் எனக்கு லாபம் இல்லை என்றால் தான் இயக்கத்தை தொடங்கக்கூடிய ஆற்றலை பெரியார் வெளியர்களால் மாநாடு கலைந்தது போன்ற ஒரு நிலை பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் பெரியார் சுயமரியாதை கருத்துக்களால் உண்டப்பட்டவர்கள் அவரோடு இன்னே வருகிறார்கள் உள்ளே ஒரு மாநாடு என்றால் வெளியிலே ஒரு மாநாடு வந்தவர்களுக்கு என்ன சொல்றது நாம் எல்லாம் யார் நாம் அடுத்து நாம் என்ன செய்ய போகிறோம் இதை பற்றியெல்லாம் பெரியார் சொன்னது நம்முடைய சுயமரியாதை இடம் இல்லாத காரணத்தினால் நாம் எல்லாம் இதை விட்டு வெளியேறுகிறோம் அப்படி சொன்ன அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு முழுவதும் அங்கிருந்த இருந்த சென்னை மாகாண் அப்படிப்பட்ட எல்லா கோயில்களையும் சுயமரியாதை சங்கங்கள் சுயமரியாதை வானிபர் சங்கங்கள் சுயமரியாதை மன்றங்கள் என்றெல்லாம் அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்ட அந்த வரலாற்று சூழல் அந்த சுயமரியாதை உணர்ச்சி அப்படிப்பட்ட அந்த சுயமரியாதை உணர்ச்சியை தூண்டுவதற்கு பெரியாருக்கு பயன்பட்ட ஓர் ஆயுதங்களிலே பேராயுதங்களிலே முக்கியமான ஒன்றுதான் தான் அரசு அதற்கு முன்னாலே பத்திரிகைகளுக்கு என்ன பெயர் தேச உபகாரி தேச அபிமானி லோகோ உபகாரி தேசபக்தர் இதெல்லாம் பத்திரிகைக்கும் பெயர் அப்படி ஒரு பெயரை நாம் சூட்டிவிடக்கூடாது முதலிலே ஜனநாயகம் என்று வைக்கிறார் என்று முடிவு எடுத்தார்களாம் ஜனநாயகம் அது ஒரு வடமொழி சொல்லாக இருக்கிற காரணத்தினால் அதற்கு சரியான சொல் குடி அரசு தான் குடியரசு நாட்டுக்கு ஏற்படாமல் கூட போகலாம் ஆனால் நாம் அமைக்கக்கூடிய குடியரசு கண்டிப்பாக உறுதியாக ஏற்படும் அமையும் என்ற நம்பிக்கையோட குடியரசு என்று பெயர் சூட்டினார் பெரியார் வைத்த அந்த போர் ஆயுதங்களுக்கான பெயர்கள் குடியரசு என்றும் பகுத்தறிவு என்றும் புரட்சி என்றும் விடுதலை என்றும் அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த பெயர்களை பார்த்தா இன்றைக்கு அவரை பார்த்து சொல்கிறார்கள் பெரியார் தமிழுக்கு என்ன செய்து விட்டார் பெரியார் தமிழரா என்று அவன் அவருடைய பிறப்பை பற்றியெல்லாம் யோசித்துக் கொண்டிருந்தான் தான் எப்படி பிறந்தோம் யாருக்கு பிறந்தோம் தெரியாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார் ஆனா பெரியாரனை பற்றி கவலைப்பட்ட அவர் கிடையாது அவரை அதை பற்றி யோசிச்சிட்டவனே கிடையாது தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள் பங்கையில பொது மக்கள் பங்கில பேசிக்கிட்ட போது சொல்றாரு பட்டியலின மக்களே நம்ம தொட்டாதான் தீட்டு அவ்வளவுதான் அவங்க மேல படிந்திருக்கக்கூடிய அவமரியாத அதிகபட்சமான இடிவுக்கு ஆக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு குறிப்படுத்தப்பட்டவர்களாக மிகவும் குறிப்படுத்தப்பட்டவர்களாக அப்படியே பிறந்தவர்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக ஏன் என்ற குளம் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய இவ்வளவு பேர்களையும் வைப்பாட்டி மக்கள் என்று சொன்ன அந்த மோசமான இழிவான ஒரு சொல் உலகத்திலே வேறு எந்த இனத்தாலும் ஒரு அடிமை இனத்தின் மீது ஏவப்படுத்த என்று பெரியார் கேட்கிறார் மக்களை காட்டிலும் இடிவுக்கு ஆட்பட்டவன் இந்த குறிப்படுத்தப்பட்டவன் தான் இந்த பார்ப்புணர் அல்லாத இந்துக்கள் தான் என்று பெரியார் சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பெரியார் ஒரு போர் ஆயுதமாக இந்த குடியரசை பயன்படுத்தினார் குடியரசு மூலமாக பெரியார் ஏற்படுத்திய உணர்ச்சி சுயமரியாதை இயக்கத்திலே சேர வேண்டும் பெரியார் எழுப்பிய அந்த முழக்கங்கள் மக்களை எல்லாம் தூண்டின மக்களை உணர்ச்சி பெற வைத்தது அதன் பின்னால் பெரியார் பின்னால் அணிவகுத்து வர இந்த மக்கள் முனைந்தார்கள் நாட்டிலே ஏற்பட்டது ஏற்றங்கள் இந்த நாட்டின் வெகு மக்களாக இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்களுக்கு மறுக்கப்பட்ட எல்லாம் கிடைத்தது என்பது கடந்த கால வரலாறு இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் பெரியார் பெரியார் போன்று மக்களை நேசித்தவர் யாரும் இருக்க முடியாது தொடர்களே அவர்கள் இந்த சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக போட்ட அடித்தளம் இருந்தது இல்லையா இந்த அடித்தளம் தாங்க இன்னைக்கு வரைக்கும் பெரியார் மண் என்று நாம் இதை சொல்வதற்கு இது ஒரு தலித்துவம் வாய்ந்த மண்ணாக தனித்தீவை போல் இந்திய துணை இன்றைக்கு ஒன்றிய அரசை இன்றைக்கு ஆளக்கூடிய சங்கிகளுக்கு ஒரு சவால் சங்கனாக எழுப்பக்கூடிய இயக்கமாக இந்த இயக்கம் இந்த மண் இந்த நாடு தமிழ்நாடு இருப்பதற்கு காரணம் சுயமரியாதை இயக்கம் ஏற்படுத்திய அந்த அடித்தளம் தான் பேரணிகள் அண்ணா சொல்றார் சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு தலைமையேற்று துறையூரிலே பேசிய அண்ணா சொல்றாரு மற்ற நாடுகளிலே நூறு ஆண்டுகள் செய்ய வேண்டிய ஒரு பணியை பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி பத்தாண்டு காலத்தில் சாதித்திருக்கிறா அப்படிப்பட்ட மா மேலை பெரியார் என்று அண்ணா பாராட்டுகிறார் அவ்வளவு பெரிய ஆற்ப வாய்ந்த ஒரு தலைவர் தந்தை பெரியாரா தொடங்கப்பட்ட இந்த பகுந்தறிவு என்பது அதை பற்றி அவர் குடியரசு என்பதை பற்றி சொல்றப்ப பெரியார் ஐயா சொல்றாங்க மனித சமூகத்தில் சுயமரியாதை உணர்ச்சியும் சகோதரத்துவம் தோன்ற வேண்டும் ஒருவன் உயர்ந்தவன் ஒருவன் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் அகல வேண்டும் உலகுயில் அனைத்து ஒன்றிடம் எண்ணம் முதிக்க வேண்டும் மேல் சொன்ன கொள்கை கதையாவது நாம் சிறிதளவு பயமின்றி எதிர்த்து சிறைகிற விரோதி என்ற வித்தியாசம் இல்லாமல் யாரையும் கண்டிக்க நாம் பயப்பட போவது இல்லை குடியரசு முதல் இதழிலே பெரியார் எழுதிய வாசகம் இவை அப்படி யாருக்கும் அஞ்சாத ஒரு கொள்கையை யாருக்கு அஞ்சாமல் எடுத்துரைத்த ஒரு மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் அப்படிப்பட்ட தந்தை பெரியார் மனித ஜீவனுக்கு எல்லாவற்றையும் விட முக்கியமான உணர்ச்சியாக மான அவமானம் என்னும் தன்மானமாகிய சுயமரியாதையைத்தான் பிறப்புரிமையாக கொள்ள வேண்டியிருக்கும் சமத்துவம் சுயமரியாதை என்பது நமது நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஏற்பட்டால் என்று அதற்கு முன்னர் கிடைக்கும் சுயராஜ்யம் ஒரு சாதியார் உடைப்பதற்கு ஆதாரமாக இருக்குமே அல்லாது வேறு இந்த கேள்விதான் பெரியார் உள்ளத்திலே எழுந்தது அதனுடைய விளைவாக முகிழ்த்த ஒன்றுதான் சுயமரியாதை இயக்கம் சுயராஜ்யம் முக்கியமா சுயமரியாதை முக்கியமா சுயராஜ்யம் முக்கியம் என்று சொன்னவர்கள் அரசியலாளர்கள் சுயமரியாதை முக்கியம் என்று சொன்ன தந்தை பெரியார் அப்ப சுயமரியாதை இல்லாத ஒரு சுயராஜ்யம் சாத்தியமில்லை அப்படி வந்தாலும் அங்கே நம்முடைய சுயமரியாதைக்கு இடம் கண்டிப்பா இருக்காது அதுதான் இன்றைக்கு நிதர்சனமாக்கப்பட்டிருக்கிறது இன்னைக்கு ஆகி நிற்கிறது அப்ப சுயமரியாதை தான் அடிப்படை என்று சொல்லி இந்த சுயமரியாதை உணவுகளை தூண்டுவதற்காகத்தான் குடியரசை குடியரசு மூலமாக அந்த காட்சிகளை எல்லாம் நீங்க குடியரசு மட்டும் அந்த ஏழு மாதத்துக்கு முன்னாடி அவர் ஆரம்பிக்காம போயிருந்தா காங்கிரஸ் மாநாட்டிலே நடந்த அந்த நிகழ்வுகள் கடலாய் பொது விற்பனையாய் மக்கள் பெரியாருக்கு அணிவகுத்த காட்சிகளை எல்லாம் குடியரசு தான் பதிவு செய்திருக்கிறது கேட்டத முப்பத்தி ஐந்து பக்கங்கள் பதிமூன்று தலைப்புகளிலே தந்தை பெரியார் எழுதிய அந்த எழுத்துகள் தான் இன்றைக்கு காட்சியாக இருக்கிறது அதே மாதிரி திராவிடர் என்ற அந்த பத்திரிகை நீதி கட்சிக்காக ஆரம்பிக்கப்பட்டாலும் பெரியார் கையில ஒப்படைக்கப்பட்டு ரெண்டு ஆண்டு கூட அவங்களால தொடர்ந்து நடத்த முடியல பெரியார் கையில ஒப்படைத்தாலும் பெரியார் அவர்கள் அந்த இடத்தின் மூலமாக செய்த மிகப்பெரிய வாய்ப்பு என்னன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டு நடைபெற்ற சுயமரியாதை மாநாடு பற்றிய அந்த முழுவதுமான வரலாற்றை தான் பதிவு செய்தது அருமை புரிய தோழர்களே சேலம் மாதிரி போராட்டம் என்ற அந்த நூலை நீங்க திரும்பவும் வாசிக்கணும் எவ்வளவு பெரிய மாநாட்டை எவ்வளவு பெரிய மக்கள் எழுதிய அன்னை பெரியார் உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய போர் ஆயுதம் திராவிடன் எடுத்து சொல்லுகிறது அதிலே சென்னையிலே தொடங்குகிறது ஊர்வலம் செங்கல்பட்டிலே மாநாடு நடக்கிறது தொடங்கிய இடத்திலே இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது கூட்டம் இங்கே முடியும் இடத்திலே வந்து ஊர்வலம் சேர்ந்து விட்டது ஊர்வலத்திற்கு முன்னாலே அந்த மூன்று மூவேந்தருடைய கொடி தமிழ் கொடியாக அன்றைக்கு நூறு மோட்டார் சைக்கிள்களிலே கட்டப்பட்டு அதை அணிவகுத்து வரக்கூடிய அந்த காட்சி மாநாட்டு தலைவர்களை எல்லாம் வண்டியிலே உட்கார வைத்து அலைந்தால ஊழியிலே அவர்களை அழைந்து வந்த அந்த காட்சி முதலமைச்சராக இருந்த டாக்டர் சுப்பராயன் போன்றவர்கள் நடந்து வந்த அந்த காட்சி அது ஏற்படுத்திய இன்னும் கேட்டால் அந்த மாநாட்டுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாநாட்டுக்கு வருவதற்கு மாநாட்டிலே பங்கேற்பதற்கு அரசாங்கம் அன்றைக்கு அப்படிப்பட்ட ஏற்பாடுகளை செய்து என்றால் இருபத்தி ஒன்பது இருபத்தி அஞ்சு கடைசி நவம்பர்ல இருந்து மொத்தம் நாலு ஆண்டுகளிலே எந்த அளவிற்கு இந்த பெரியார் வளர்த்திருந்தார் எந்த அளவிற்கு நாடு முழுந்த பெரியார் பரப்புரை செய்திருந்தார் மக்கள் இவளப்பெரிய அவர் தரங்க பின்னாலே குழம்புரிய செல்வாக்காக கூடியிருப்பார்கள் பல லட்சம் கூடினார்கள் அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் இன்று வரை முழுவதுமாக நடைமுறைக்கு வர முடியாத அளவிற்கு இன்னைக்கும் அந்த தீர்மானங்கள் தொடர்கிறது இப்ப திராவிட மாடல் ஆட்சியை நடத்தக்கூடிய காணிய மாண்பு மீது கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் காலத்திலே கூட அதிலே நிறைவேற்ற நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இதையெல்லாம் பார்க்கிற பொழுது ஒரு திராவிடர் ஒரு பகுத்தறிவு ஒரு புரட்சி பச்சை போட்ட குடியரச நான் படிச்சுதான் நான் மனிதனாக ஆணையன் என்று தலைவனர் சொல்கிறார் நான் ரெண்டே ரெண்டு பத்திரிகை தான் படிப்பேன் ஒண்ணு குடியரசு இன்னொன்னு தேசப்பந்து கிருஷ்ணசாமி பாபடக்கூடிய தேசப்பந்து என்ற பத்திரிகை இது ஆஸ்தியத்தை பத்தி பேசும் குடியரசு நாஸ்திகத்தை பத்தி பேசும் நான் இந்த இரண்டு பத்திரிக்கையும் படிச்சு ஒரு முடிவுக்கு வந்தேன் நான் ஒரு நாஸ்திகன் தான் இனிவேன் என்ற முடிவுத்துவாங்க என்று தலைவனை சொல்றார் எனக்கு பச்சையாற்றை போட்ட குடியரசு தான் என்னுடைய குருன்னு சொல்றார் தான் அறிவையும் பெற்றதற்கு அதுதான் காரணம் என்றார் பச்சை அட்டை இப்ப கூட இங்கே நம்முடைய ஆலை அணிவிக்கிற பொழுது ஐயா அவர்கள் தொண்டை கைத்தறி அணிவிச்சாரு அணிவித்தாரு ஐயா பெரியார் வந்து மூணு இதழ் ஒண்ணு குடியரசு இன்னொன்னு புரட்சி இன்னொன்னு பகுத்தறிவு மூணுமே பச்சை அட்டை போட்ட குடியரசாக பச்சை அட்டை போட்ட பகுத்தறிவாக பச்சை அட்டை போட்ட புரட்சியாக அவர் அதை நடத்தியிருக்கிறார் அப்பட குடியரசு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ஏழு அந்த போர் ஆயுதம் மக்களுடைய உள்ளத்திற்கு மிகப்பெரிய கிளர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது சிந்திக்க தூண்டி இருக்கிறது இப்படிப்பட்ட போர் ஆயுதங்கள் நிரம்ப அது மாதிரி ஆங்கில பத்திரிகை உடனே பெரியார் நினைக்கிறார் போர் ஆயுதம் இருக்கணும் மத்தவம் புரிஞ்சுக்கணும் வெள்ளக்காரம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரிவோர்ட் என்ற பத்திரிகை ஜஸ்டிஸ் சைட் என்ற பத்திரிகை பின்னாலே மாடர்ன் பத்திரிகை இவையெல்லாம் அவர்களுக்கு புரியணும் இங்கே முன்னால் நம்முடைய சொன்ன மாதிரி இன்றைய ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்று எழுதியதற்காக தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது அடுத்தது ஐயா பெரியார் உடனே புரட்சி அறிமுகப்படுத்துறார் அதை நடத்த முடியாத பொழுது உன்னை பகுத்தறிவை அறிமுகப்படுத்துறார் பகுத்தறிவை கூட பாத்தீங்கன்னா நாலேடா நடத்துறா அதே மாதிரி வாரையடாக நடத்துறா திரும்ப மாத ஏழாக இப்படி நம்ம வரலாற்று போக்கில் பெரியாரால் தொடங்கப்பட்ட ஏழைகள் மிக பெரிய பெரிய காலத்துக்கு இன்று வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொடங்கப்பட்ட அந்த விடுதலை மாடம் கேட்கும் ஏழாக உரிமை கேட்கும் ஏழாக இன்றைக்கும் சமூக நீதிக்கை பாடுபடக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய மக்களை அணிதிரட்டக்கூடிய ஏழாக இன்றைக்கும் இருக்கிறது நம்முடைய மக்கள் படிப்புரிமை பெற்றவர்கள் படிப்புரிமை பெற்றார்கள் வேலை வாய்ப்பை அதன் மூலமாக பெற்றார்கள் பொருளாதார வாய்ப்புகளை அதன் மூலமாக பெற்றார்கள் பெண்கள் அடைந்தார்கள் உணர்ச்சி ஏற்பட்டது பகுத்தறிவு தூண்டப்பட்டது சிந்திக்கிற ஆற்றல் அவர்களுக்குள்ளே ஏற்படுத்தப்பட்டது சமத்துவம் சமதர்வும் இந்த மனித சமுதாயத்திலே வந்தது மனித சமத்துவம் ஏற்பட்டிருக்கிறது கொள்கைக்கும் அப்பாற்பட்டு பக்தர்களாக இருந்தாலும் நம்முடைய தமிழ் மக்கள் உரிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக கோயில்களுக்கு சென்று வழிபடக்கூடியவர்களுக்கு கூட அவருடைய மொழியும் அவருடைய இன உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே அனைத்து மக்களும் அர்ச்சகராகலாம் என்பது வரை நாம் போராடி பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அதற்கு இந்த ஓர் ஆயுதங்கள் கருவிகளாக இருந்திருக்கிறது இன்னைக்கு வரைக்கும் நாம் நீட்டுக்காக அதை எதிர்த்து போராடுகிறோம் அது நம்முடைய மக்களுடைய மருத்துவ கனவை சிதைக்கிறது நம்முடைய தலைவர் பெற்றுக் கொடுத்த சமூக நீதியை குடிதோடி புதைங்க எத்த நிற்கிறார்கள் இடஒதுக்கீட்டை கபடிகாரம் செய்ய தோடிக்கிறார்கள் அதையெல்லாம் எழுந்து போர் செய்யக்கூடிய பேர் ஆயுதமாக விடுதலை நம்முடைய தலைவர் தலைமையில இன்றைக்கும் அது எழுச்சியோடு ஒவ்வொரு நாளும் நம் கையில இருக்கிறது அதிலிருந்து ஒரு அறிக்கையை தான் முன்னாலே இன்னைக்கு நேற்று ஐயா எழுதி இன்னைக்கு வந்திருக்கிற அறிக்கை தான் உங்களுக்கு படித்தாங்க மக்கள் தொடர்பு சாதனமாக விடுதலை இருக்கிறது பெரியார் காலத்திலே பெரியார் உலகம் முழுக்க பயணம் செய்திருக்கிறார் ரஷ்யாவுக்கு போனால் ஜெர்மனிக்கு போனால் இத்தாலிக்கு போனார் ரோமுக்கு போனால் அங்கெல்லாம் அந்த நாட்டு சூழ்நிலையை பார்த்தால் அரசியல் அமைப்பை பார்த்தால் மக்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்தால் அது மாதிரி ஒரு சமூக அமைப்பை நம்ம நாட்டுல உருவாக்கணும்னு நினைச்சார் இன்றைக்கு நம்முடைய தலைவர் என்ன செய்கிறார் என்றால் பெரியார் போகாத நாடுகளும் இருக்கிறதே அங்கே இந்த பெரியார் கொள்கை பேசப்பட வேண்டும் பெரியார் கொள்கை அந்த நாட்டு மக்களுக்கும் வாழ்வளிக்க வேண்டும் வாழ்வாதாரத்தை தேடி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவிலே பெரியாருக்கான பன்னாட்டு சுயமரியாதை மாநாட்டை நடத்தினார் கனடாவிலே பெரியாருக்கான அந்த மாநாட்டை நடத்தினார் ஆஸ்திரேலியா அண்மையிலே சென்றார் பதினைந்து நாட்களுக்கு மேலாக அங்கே பயணம் செய்து ஒரு மாபெரும் எழுச்சியை ஆஸ்திரேலியா கண்டத்திலே உருவாக்கி இருக்கிறார் ஜெர்மானியிலே உலக மாநாட்டை நடத்தினார் அப்ப பெரியார் கொள்கை உலக மயம் உலகம் பெரியார் கொள்கை மயம் என்ற ஒரு நிலையிலே தலைவருடைய அருள் பணி தன்னலம் கருதாத தலைவர் தொண்ணூத்தி ரெண்டு வயதான இந்த தலைவர் தன் உடல்நலம் பற்றி கவலைப்படாத ஒரு தலைவர் இன்றைக்கும் பெரியார் கொள்கையை பறைசாற்றக்கூடிய தலைவராக பெரியாருடைய போர் ஆயுதத்தை தொடர்ந்து அந்த ஆயுதத்தை கையிலே பிடித்து சுழற்றக்கூடிய ஒரு தலைவராக விடுதலையை பாதுகாத்து வருகிறார் இவர் காலத்திலும் இன்றைக்கு பெரியார் பிஞ்சு குழந்தைகள் உள்ளத்திலே சென்று சேரக்கூடிய பகுத்தறி உணர்ச்சிய தூண்டக்கூடிய ஏழு உருவாக்கம் பெற்றது அதுபோல் பகுத்தறிவு மாதங்களாக தீமை பழித்துள்ளது பெரியாரிய காலத்திலே இருந்து இப்படி பெரியாருக்கு இந்த நாட்டு மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட உரிமை வாழ்வுக்கும் மனித சமத்துவத்திற்கும் ஒப்பந்த பேராயுதங்களாக உருவாக்கப்பட்ட போர் ஆயுதங்கள் விளங்கின அந்த போர் ஆயுதங்களின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய விடுதலைக்கு சந்தா சேர்ப்போம் விடுதலை வளர வைப்போம் விடுதலை எல்லோரும் கையிலும் தமிழர் இல்லம் என்று சொன்னால் அங்கே விடுதலை இருக்க வேண்டும் என்று கொண்டக்கூடிய அடிகளார் சொன்னாரே அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்துவோம் நன்றி வணக்கம் நம்முடைய பொதுச் அவர்களுக்கு தமிழ் தரணி அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள் மகிழ்ச்சியான செய்தி நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பகுதி செயலாளர் மாணவ ஐயா பரமசிவம் அவர்கள் மதிய உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் அவர்களுக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் உலமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போது வெளியிடப்படுகிறது ஒரு முத்துக்குவா மேறு விஷம் என்ற புத்தகம் அதேபோன்று திராவிட மாடல் ஆட்சியில் சாதனை சரிந்திர இடம் என்ற புத்தகம் இருந்து ஐநூத்தி ஐநூறு ரூபாய் நானூறு ரூபாய்க்கு கொடுக்கப்படுகிறது அதை தொடர் வரிசையாக வந்து விரைவாக பெற்றுக்கொள்ள வேண்டுகிறோம்